சென்னை டி நகரில் உள்ள மாநில பாஜக தலைமையகமான கமலாலயத்தில் பாஜக மாநில தலைவர் annamalai மற்றும் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன், தமிழகத்திற்கு கடந்த 10 ஆண்டுகளில் 11 லட்சம் கோடி ரூபாய்க்கு திட்டங்களை பிரதமர் மோடி கொடுத்துள்ளார் என்று பெருமிதம் தெரிவித்தார்.
கடந்த 10 வருஷம் தமிழ்நாட்டுக்கு மட்டுமே 11 லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக நம்முடைய பிரதமர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டிலிருந்து எம்பிக்கள் கிடையாது. அப்பயும் கூட தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி, தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு தமிழர்கள் மேலே ஒரு அலாதி பிரியம் வைத்திருக்கின்ற பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டும் 11 லட்சம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். இந்த வளர்ச்சி இன்றும் தொடரும், இன்னும் தொடரும்.
இதனைத் தொடர்ந்து பேசிய பாஜக மாநில தலைவர் annamalai, திமுகவின் வெற்றி நிரந்தரமானது அல்ல, தற்காலிகமானது என தெரிவித்தார்.
கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு எதிராக திமுக இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும், இன்னைக்கு ஏடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் கம்மியான வாக்கு வாங்கி இருந்தனால இன்னைக்கு திமுக ஜெயிச்சிருக்கிறாங்க. அதனால இந்த வெற்றி என்பது திமுகவுக்கு நிரந்தரம் கிடையாது. 2026 சட்டமன்றத்தில் பார்ப்பீங்க, பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய கூட்டணி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 6 காரும் நாங்கள் அதை மக்களிடம் கைப்பற்றுவோம், அன்போடு அதை கைப்பற்றுவோம், மக்கள் எங்களுக்கு அதை கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. அதுவரை இவங்க அந்த விழாலாம் எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு தற்காலிக கொண்டாட்டமாகத்தான் நான் பார்க்கின்றேன்.